நம்ம வீட்ல ஒரு விசேஷம்னா முதல்ல ஓடுறது நகை கடைக்கு தான். ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்காம எந்த கொண்டாட்டமும் முழுசாகாது. ஆனா தங்கம் வாங்கும்போது நம்ம மனசுல ஒரு சின்ன பயம் இருக்குமே, இது சுத்தமான தங்கமா, சேர கூலி சேதாரம்னு ஏமாத்திடுவாங்களோ? இந்த பயத்தை உடைச்சு நம்பிக்கைன்ற ஒத்த வார்த்தையை வச்சு இன்னைக்கு உலகமே திரும்பி பாக்குற ஒரு தங்க சாம்ராஜ்யத்தை கட்டின ஒருத்தரோட கதை தான் இது. அவர் பேரு எம் பி அகமது. Kerala கோழிக்கோடு, வாசனை பொருட்களோட பூமி. அங்க பதினேழு வயசு பையன் அகமது மிளகு ஏலக்காய்னு விவசாயிகள் கிட்ட வாங்கி வித்து பிசினஸ்ல முதலடி எடுத்து வைக்கிறாரு. அப்போ ஆரம்பிச்சதுதான் அவரோட வியாபார பயணம். மசாலா வியாபாரத்துல காசு பார்த்துட்டு இருந்த அகமதுக்கு நம்ம ஜனங்களோட உண்மையான நாடி துடிப்பு தங்கத்துலதான் இருக்குன்னு டக்குன்னு புரிஞ்சுது. ஆஹா, இது எவ்வளவு பெரிய மார்க்கெட், ஆனா இங்க நேர்மையா தரமா வியாபாரம் செஞ்சா ராஜாவா வரலாமேன்னு ஒரு பொறி தட்டுச்சு. கனவு பெருசு, ஆனா கையில காசு பத்தலையே. தங்க பிசினஸ்னா முதலீடு மலை மாதிரி வேணுமே. ஆனா அகமது சாதாரண ஆள் இல்லைங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா எதையும் செய்ய துணிஞ்சிருவாரு. சொந்த வீடுங்கிறது வெறும் செங்கல் இல்ல, அது ஒரு கனவு. ஆனா அந்த கனவை விட பெரிய கனவு என் கண் முன்னாடி இருக்குன்னு முடிவு பண்ணாரு. தன்னோட வீட்டையும் மொத்த சொத்துக்களையும் வித்தாரு. சொந்தக்காரங்க நண்பர்கள்னு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் கடன் கேட்டாரு. இப்படி ஒவ்வொரு ரூபாயா சேகரிச்சு மொத்தம் ஐம்பது லட்சம் ரூபாய திரட்டினாரு. இது வெறும் பணம் இல்லைங்க, அவரோட மொத்த வாழ்க்கையோட நம்பிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு கோழிக்கோட்ல ஒரு சின்ன சந்துல வெறும் நானூறு சதுர அடியில malabar Gold & Diamonds பேர் பலகை மாட்டப்பட்டது. அப்ப போட்ட அந்த சின்ன விதை தான் இன்னைக்கு ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆலமரமா வளர்ந்து நிக்குது. எப்படி இந்த அசுர வளர்ச்சி சாத்தியமாச்சு? அதுக்கு பின்னாடி சில சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ரகசியங்கள் இருக்கு. நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. அப்போலாம் HALMARK பத்தி யாருக்கும் பெருசா தெரியாது. ஆனா அகமது தைரியமா ஒரு முடிவெடுத்தாரு. நான் விற்கிற ஒவ்வொரு நகையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஐஎஸ் HALMARK முத்திரையோட தான் இருக்கும்னு அறிவிச்சாரு. malabarல வாங்கினா கண்ணை மூடிட்டு வாங்கலான்னு மக்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு. அந்த நம்பிக்கை தான் அஸ்திவாரம். ரெண்டாவது ரகசியம்,
இது என்னோட கடை இல்ல, நம்ம கடை.
இதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக். அவர் லாபத்தை மொத்தமா வீட்டுக்கு எடுத்துட்டு போகல, அதுல ஒரு பகுதியை தன்னோட வேலைக்காரங்களுக்கே கொடுத்தாரு. இது உங்க கடை மாதிரி பாத்துக்கோங்கன்னு சொன்னாரு. இதுல ஒவ்வொரு ஊழியரும் ஓனர் மாதிரி முழு மனசோட உழைச்சாங்க. கஸ்டமர்களை குடும்ப உறுப்பினர் மாதிரி கவனிச்சாங்க. ரகசியம் மூணு, பாட்டி காலத்து டிசைன்ல இருந்து காலேஜ் பொண்ணுங்க ட்ரெண்ட் வர காலத்துக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிட்டே இருந்தாங்க. தாத்தா பாட்டிக்கு அக்மார்க் நெக்லஸ் வேணுமா? இருக்கு. காலேஜ் பொண்ணுக்கு லைட் வெயிட் ஸ்டைலிஷ் பிரேஸ்லெட் வேணுமா? இருக்குன்னு எல்லா வயதினரையும் கவர்ந்தாங்க. அப்புறம் பாருங்க, malabar gold ராக்கெட் வேகத்துல பறக்க ஆரம்பிச்சுது. ஒரு கடை பத்து கடையாச்சு. Kerala தாண்டி தமிழ்நாடு, கர்நாடகான்னு தென்னிந்தியாவையே கலக்குச்சு. அப்புறம் இந்தியா முழுக்க, அப்புறம் துபாய், கத்தார், சிங்கப்பூர், americaன்னு உலகம் முழுக்க. அடேங்கப்பா, சொல்ற அளவுக்கு சாதனை எக்கச்சக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரே நாள்ல பதினோரு கிளைகள் திறந்து உலக சாதனை. இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் உலகத்தோட ஆறாவது பெரிய நகை விற்பனை நிறுவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்த ஊர்ல நானூறு சதுர அடியில கடைய ஆரம்பிச்சாரோ அதே கோழிக்கோட்ல ஒரு லட்சம் சதுர அடியில உலகமே வாய பொளக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்ட ஷோரூமை திறந்து கெத்தா நின்னாரு. எம்பி அகமதுவோட கதை நமக்கு என்ன சொல்லுது?
If the dream is big, you too can build an empire. Definitely.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பார்த்ததுக்கு நன்றி. மேலும் பல வீடியோக்களுக்கு நம்ம BusinessThalam பக்கத்தை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.